ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். கொத்து இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பொருள் என்று பார்ப்போம். 3 இடியாப்பம். இந்த இடியாப்பத்தில் 3 இடியாப்பம். ஒரு இடியாப்பத்துக்கு ஒரு முட்டை, மொத்தம் 3 முட்டை. ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், சிறிதளவு கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடாயை வைத்துக்கொள்ளுவோம். எண்ணெய் சேர்த்துக்கொள்ளவும். வெங்காயம் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சிறிதளவு சால்ட் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்துக்கிறோம்.
மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். சிக்கன் தூள் சேர்த்துக்கிறோம். பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறோம். ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். பொழுது நம்ம உடச்சி வைத்த 3 முட்டையை சேர்த்துக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு இப்போ முட்டை வதங்கி வரணும். இப்போ நம்ம இடியாப்பத்தை போட்டுக்கிடுவோம். இடியாப்பத்தை இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக பிச்சு எடுத்துக்கிடணும். 3 இடியாப்பத்துக்கு 3 முட்டை தான் சேர்க்கணும். ஒரு இடியாப்பத்துக்கு ஒரு முட்டை அளவு வச்சு சேர்த்துக்கிறணும்.
இது நம்ம சாப்பிட்றதுக்கு இடியப்ப பிரியாணி மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். மேலே நம்ம மல்லி இலையே தூவிக்கிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன.